ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் செம்மையான ஒரு ஆட்டத்தை விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம தல மகேந்திர சிங் தோனி கிட்டே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர் இப்போதைக்கு நடைபெற்று வருது. இதில் முடிஞ்ச வந்து இரண்டு ஒரு நாள் போட்டிகள்லையுமே இந்தியன் அணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து மகேந்திர சிங் தோனி வந்து விளையாடி இந்தியன் அணியை வெற்றி பெற வச்சிருப்பாரு. ஆனால் ரெண்டாம் ஒரு நாள் போட்டியில் வந்து அவர் வந்து டெக் அவுட் ஆகிட்டு வெளியேறியிருப்பார். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த ஊரான ராஞ்சியில் வந்து இன்னைக்கு மூன்றாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி வந்து விளையாட போகிறாங்க. தோனியோட சொந்த ஊர். அதுவும் இல்லாமல் இதுக்கப்புறமும் வந்து மகேந்திர சிங் தோனி வந்து ராஞ்சியில் பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் போட்டிகளை கண்டிப்பாக எப்பவுமே அவர் வாழ்க்கையில் விளையாட மாட்டார். ஏன்னாக்கா அவரை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு கப்போட ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. கண்டிப்பாக இது லாஸ்ட் போட்டியாக இருக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு வேளை பேட்டிங் வந்து அவருக்கு கிடச்சிச்சின்னா செம்மையாக வந்து பேட்டிங்கில் அதிரடி காட்டுவாருன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் மகேந்திர சிங் தோனி வந்து எந்த அளவுக்கு இன்றைக்கி மிரட்டுறதுக்கான வாய்ப்புகள் பேட்டிங்கில் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.